இந்த மாதிரி கவர் இது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் கவர் மட்ட மட்டம். இந்த சாக்கும் இதுவும் போட்டு நம்ம கட்டி வச்சிட்டோம்னா எத்தனை நாள் வேணாலும் அந்த நிறைய பேருக்கு வந்து சந்தோஷம் கொடுக்குது நம்ம சொல்றது.
வந்து அப்படி காய் வாய் வந்து வெடிக்குங்க. இந்த மாதிரி வெடிச்சிரும். இந்த மாதிரி தூசி இருக்கும். மிக்ஸ் பண்ணது எல்லாமே நம்ம வந்துட்டு எல்லாமே அள்ளி நம்ம வந்து அப்படி வைக்கல. கடைக்கு போறேங்க. இன்னைக்கு மச்சானுக்கு தோட்டத்துல வேலை, ஷிஃப்ட் ஆயிட்டோம்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்களும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறது நல்லாவே கேட்குது. நாங்கள் எல்லோரும் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா என்ன பண்ண போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்துட்டு ஏலக்காய் பறிச்சுட்டு வந்ததெல்லாம் வீடியோவாக போட்டிருந்தோம். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை ஸ்டோரில் கொடுத்து காய வச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். இது எல்லாமே நம்ம இப்போ 2-3 நாள் எடுத்தோம்னா அந்த 3 நாள் எடுத்ததையும் காய வச்சு கொடுத்துருவாங்க. அதை நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அதனால மிக்ஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கவர் இது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் கவர் மட்ட மட்டான்னு இருக்கா? இந்த மாதிரி வெள்ளை கலரில் பிளாஸ்டிக் கவர் எடுத்துப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சாக்கு, சன சாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சாக்கு, இந்த சாக்கும் இதுவும் போட்டு நம்ம கட்டி வச்சிட்டோம்னா எத்தனை நாள் வேணாலும் அந்த என்ன சொல்றது கலர் மங்காம பழுத்து போகாம அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். நான் இதை பிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி சவுண்டு கேட்கும். அதனால தான் அதை தொடாமல் பேசினேன். இப்போ வந்துட்டு இதுக்குள்ளே நம்ம போட்டு பக்குவமாக கட்டி வச்சிருக்கோமா, இனிமேல் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு அக்கா ரெண்டக்கா இல்லை, ஏலக்கா. எப்படி இருக்காங்க? நம்ம கொடுத்ததோட அளவு டோக்கன் எழுதி சாக்கில் ஒட்ட வச்சு கொடுப்பாங்க. அதான் இது. பார்த்தீங்களா? ஒரு அக்கா ரெண்டக்கா இல்லைங்க, ஏழு அக்காங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்க. இந்த வாசம் அடிக்கும் போதே அப்படியே நம்மளுக்குள்ள அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப் வரும் பாருங்க. சொல்ல முடியாது, வர்ணிக்க வார்த்தையே இல்லை. இப்படிதாங்க மிக்ஸ் பண்ணணும்.
நிறைய காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே உயரமாக சீசன்லலாம் ஜூன் மாதம் இருந்து சீசன் ஆரம்பிக்கும். June, July, August, September, October, November, December, ஜனவரி வரைக்குமே நல்லா அறுவடை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே எல்லாம் வந்துட்டு வேடைக்காய், அதாவது கொத்துக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி வசதி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்தால் அது சூப்பராகவும் காய்க்கும். அப்போ வந்து இதுக்கு சீசன் இந்த குறைவு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. தண்ணி வசதி இருக்குது, தண்ணி பாய்ச்சுறாங்க அப்படின்னா இருந்தாலும் நான் சொன்ன இந்த மாதங்களை விட கொஞ்சம் காய் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் காய் இருக்கும், வேடைக்காய் இருக்குங்க. இல்லாத சாதாரண விவசாயிகளுக்கு வந்துட்டு வேடையில வந்து காய் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வந்து அறுவடை பண்ணுவீங்க அப்படின்னு. ஒரு 45 நாள், 50 நாள், 55 நாள், 50 நாள் நாங்கள் மேக்ஸிமம் 50 நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணிக்கலாம். 45 நாள் சொல்லுவாங்க. பழம் கருங்காய் மட்டும் எடுத்தா ஒரு சில செடியில வந்துட்டு ஒரு பழம் கருங்காய் வரகரிசி அப்படின்னு எடுத்துருவாங்க. இப்போ அடுத்து வந்து அது உற்பத்தி ஆகி வரணும்ல, அதுக்கான டைம் வேணும். அப்போ வந்துட்டு ஒரு 45 நாள், 50 நாள், 55, 60 நாள் கூட ஆகலாம். அப்படிதான் என் காய் எடுப்பாங்க. நல்லா தோட்டம் நிறைய காய், நல்லாணி வகை வகையாக இருக்கும். நல்லாணி, மைசூர், வழுக்க மைசூர், திருதாளி, பவளக்கொடி, கனிப்பரம்பன் அப்படின்ட்டு நிறைய வகை வகையாக இருக்குது. நம்ம என்ன நினைப்போம், ஏலக்காய் வந்து இதுதானப்பா, இதுதானே ஏலக்காய் அப்படின்னு நம்ம நினைப்போம். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நினைப்பீங்க. அப்போ வந்துட்டு ஏலக்காவிலையும் ரகங்களும் இருக்குது. நல்லாணி காய் அப்படின்னா கொஞ்சம் போல்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஏலராஜா,
அப்புறம் வந்துட்டு வேறொரு காய் இருக்குது, போல்டு, 9 போல்டு. எத்தனை பேர் சொன்னேன்? 9 போல்டு, ஏலராணி, ஏலராஜா, அப்புறம் வந்துட்டு நல்லாணி, திருதாளி, பவளக்கொடி, அப்புறம் வந்துட்டு என்ன சொன்னேன், கனிப்பரம்பன், மைசூர், வழுக்க மைசூர், நாடு செடி, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குங்க. ஏலக்காவிலையும் வகை வகையாக இருக்குது. நம்ம ஏரியாவில் வந்து இந்த மாதிரி நல்லா சூப்பரான ஏலக்காய், அதாவது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதெல்லாம் நேச்சுரல் கலருங்க, ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதுவுமே சேர்க்கறது இல்லை. இது நேச்சுரல் கலர், இப்படியே தான் இருக்கும். நம்ம தான் பாதுகாப்பு பண்ணி வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? நிறைய பேர் வாங்குறீங்க. ஒரு 100 கிராம் அப்படின்னாலேவும் இவ்வளோ வரும்ல, 100 கிராம் வந்துடும். இது வந்துடும் 100 கிராம். 100 கிராமுக்கு மேலேயேவா தான் இருக்குங்க. அப்போ அரை கிலோ அப்படின்லாம் சொன்னால் கொஞ்சம் அதிகமாகவே இது இருக்கும். அப்போ நீங்கள் அப்படி வாங்குறவங்க என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுமா? பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா கட்டி அதை இந்த மாதிரி ஒரு நூல் பை, மஞ்சள் பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி, இல்லாட்டி இந்த நூல் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற அதில் போட்டு நல்லா சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் வருட கணக்கில் அப்படியே அந்த பச்சைப்பு மாறாமல் இருக்கும், பழுத்து போகாமல் இருக்கும். டக்குன்னு எடுத்துருங்க, ஈர கை பட்டாலாம் எடுக்கக்கூடாது. நல்லா ட்ரையான கையில் உங்களுக்கு தேவையான காயை எடுத்துட்டு மிச்சத்தை அப்படியே போட்டு அந்த கவரில் நல்லா கட்டிட்டு இந்த மாதிரி பையில் பாதுகாப்பாக வச்சிங்க அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. இது வந்து நம்மளுடைய.
வந்துட்டு சந்தோஷமா இருக்கா? என் கூட சேர்ந்து
உங்களுக்குமே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உறவுகள் சொல்லியிருந்தீங்க, அப்பா நான் வந்துட்டு காய் வந்து ஏலக்காய்லாம் மரத்தில் காய்க்கும்னு நினச்சிட்டு இருந்தேன், முதல்ல தான் உங்கள் சேனலில் தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஏலக்காய் வந்து செடியில தான் காய்க்கும், அது இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியாதுப்பா, நீ சொல்லி தான் நாங்கள் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம்.
வேற சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல,
நம்ம நிறைய பேருக்கு வந்து சந்தோஷம் கொடுக்குது நம்ம சொல்றது காமிக்கிறது அப்படிங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குங்க. எப்படி?
சூப்பரா இருக்கா பாத்தீங்களா? காய் இப்படிதான் மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்துட்டு மிக்சடுங்க. சின்ன காயும் இருக்கும், பெரிய காயும் இருக்கும். நீங்க பாருங்களேன், இந்தா இது இந்த மாதிரி காயெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய காயா இருக்கும். இந்தா இதெல்லாம் பெரிய காய். அதுலயே இந்தா இந்த மாதிரியெல்லாம் குட்டி காயும் இருக்கும். இந்தா இதெல்லாம் குட்டி காய். இது வந்து தொலிங்க. ஏலக்காய் வந்து ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி தொலியா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இந்த வாய் வந்து ஏன் வெடிச்சிருக்குப்பா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி வாய் வெடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப பழுத்துருச்சு. அந்த பழுத்ததுல வந்து அப்படி காய் வாய் வந்து வெடிக்குங்க. இந்த மாதிரி வெடிச்சிரும். அதுக்கு தான் 50 நாளுக்குள்ள எடுத்துடுறது. ரொம்ப பழுத்து போச்சுன்னா இந்த மாதிரி வெடிச்சிரும். வெடிச்சிருச்சுன்னா அப்படியே இந்த அரிசி எல்லாமேவும் ஸ்டோர்ல அவங்க இப்படி தேய்ப்பாங்கல்ல, இதுக்கு பூ இருக்குங்க. இந்த இடத்துல வந்துட்டு பூ, இந்த இதுல இந்த காம்புல வந்து ஒரு குட்டியா ஒரு தூசி இருக்கும். அப்ப இந்த காமிக்கிறேன், எங்க எங்க ஒரு தூசி உள்ளது ஒண்ணுமே காணாம எல்லாமே ஸ்டோர்ல போட்டு நல்லா சுத்தி எடுக்கிறனால போயிடும். இந்த கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. நம்ம தேடி கண்டுபிடிக்காம இருக்க முடியுமா? இந்தா இங்க பாருங்க, பக்கத்துல காமிங்களேன். இந்தா இந்த மாதிரி தூசி இருக்கும் நுனியில. இதை வந்து இப்படி ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கு வந்து ஸ்டோர்ல போட்டு அந்த காய வச்சு அந்த சூட்டோட கொண்டு வந்து மிஷின்ல போட்டு சுத்தி அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே கொடுப்பாங்க. அப்பதான் அது சுத்தமாகும். எப்படி நல்லா இருக்கா?
சரி, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா போட்டு பேக்
பண்ணி வச்சிருவோம். அங்கிட்டு இருக்கிறத எங்களுக்கு தள்ளி விடுங்க. கொஞ்ச நேரமா நானே கடந்து இப்படியே மல்லு கட்டிட்டு கிடக்கேன். வாங்க, நான் தள்ளி விட்டுட்டு இங்க மச்சான் அங்க இருந்து இங்கிட்டு விடுறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மச்சான் தாடி வச்சிருக்காரு, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க மக்களே. என்னமோ அவருக்கு ஒரு ஆசை தாடி வைக்கணும் அப்படின்னு. சிரிப்பு சிரிப்பு மட்டும் நல்லா இருக்கு, அழகா இருக்கு உங்க சிரிப்பு. சந்தோஷமா?
சூப்பரா இருக்கு.
உழைச்சு உழைப்புல கிடைச்ச விளவு. அப்ப அது காணும்போது பயங்கர சந்தோஷம் இல்ல?
பயங்கர சந்தோஷம். நல்லா கிளி கிளி.
கிளுகிலான்னு சலக்கு சலக்குன்னு சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அவர் கிளிக்கிலான்னு சொல்றாரு. சரிங்க, தள்ளி விடுங்க போதும். போதும். இங்க பாருங்க, சுடிதாரெல்லாம் ஒட்டிக்கிருச்சு. மச்சான் காய் ஒட்டி இருக்கு. ஆமா ஆமா, டக் டக் டக். அவ்வளோதான். இந்த சாக்கில் அள்ளிடுவோமா? நம்ம வந்துட்டு எல்லாமே அள்ளி சாக்கில் வச்சுட்டோங்க. இனி இந்த பிளாஸ்டிக்கை வந்து ஒரு கட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா சாக்கும் பிளாஸ்டிக்கும் சேர்த்து ஒரு கட்டு கட்டி அப்படியே பத்திரமா வைப்போம். ஒரு சிலர் வந்து இப்படி மடக்கி வைப்பாங்க, நம்ம வந்து அப்படி வைக்கல. கட்ட போகிறேன். அஜோ அஜோ கயிறுடுறா, கட்டுவோம். இன்னைக்கு கடைக்கு போகிறேங்க. இன்னைக்கு மச்சானுக்கு தோட்டத்தில் வேலை, ஷிஃப்ட் ஆகிட்டோம். நான் கடைக்கு போகிறேன், அவர் தோட்டத்தில் வேலை பார்க்க போகிறாரு. இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்பர் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் மச்சான். அப்போ ஆர்டர் போட்டாங்கன்னா நீங்கள் ஆர்டர் எடுத்துருங்க, சரிங்களா? இவ்வளோதான் மக்களே இருக்குது, கம்மியான ஸ்டாக்கு தான் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கோங்க, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் வந்து போன வீடியோவிலே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ எப்போ வரும்னு மட்டும் தெரியலையே. இப்போ அடுத்த வாரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு அதுக்குள்ளேயே இது தீந்துரும்னு நினைக்கிறேன். என்ன மச்சான்? சரி பார்த்துக்குருவோம். போகலாம். எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியேவும் கடைக்கு கிளம்பிட்டேங்க. கடைக்கு வந்தால் எனக்கு போர் அடிக்குதுங்க, என்னன்னே தெரியல. தோட்டமாக இருந்தால் நம்ம பாட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு வேலை செஞ்சுட்டு ஏதாவது செஞ்சுட்டே இருக்கலாம் இல்லையா? இங்கே வந்து இந்த சேர் போட்டு இங்கே உட்காருறது ரொம்ப சங்கட்டமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ரோட்டை வேடிக்கை பார்க்குறது, அப்படியே உட்காந்துருந்தேன். எனக்கு பிடிக்கவே இல்லைங்க கடையில் உட்காருறது. ஆள் வருவாங்க, வியாபாரம் நடக்கும், இருந்தாலுமே நம்மளுக்கு மனசு செட் ஆகணும்ல. இனி இந்த ஒரு வாரமும் கடையில் தான் டியூட்டி அப்படின்ட்டாரு. சரி நான் மதியம் வரைக்கும் உட்காந்துக்கிறேன், மதியத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. சரிப்பா மதியம் வரைக்கும் நீ உட்காரு அப்படின்னாரு. ஏன்னா கொஞ்சம் கடினமான வேலைகள்லாம் இருக்காது, மச்சானே செஞ்சுக்கிருவாருங்க. அதனால தான் நான் கடைக்கு போகிறேன், அவர் வீட்டில் வேலை செய்கிறாரு, அவ்வளோதான். என்னப்பா வீட்டில் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்கிற அப்படின்னு பார்க்காதீங்க. வீட்டில் அப்படின்னா நம்ம தோட்டத்து வேலைகள் செய்கிறாங்க, சரிங்களா? வர்றப்ப சரி மீன் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு, மீன் குழம்பு இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு பொரியலோ ஒரு கூட்டோ ஏதாச்சும் வச்சுட்டா அன்றைய டே சூப்பராக போயிடுது. மீன் அப்படிங்கிறதுனால ஒரு 2 நாளைக்கு குழம்பு வறுத்தது எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்துட்டு வேறு கவலையே இல்லை, சமையலும் ஈஸிங்க. அதனால் பிடிச்ச மீனாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். பசங்க எல்லாமேவும்
இந்த நல்லா சிக்கன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மீன் வந்து வேணும் அப்படின்னாங்க. அதனால அதவே வாங்கிட்டேங்க. வாங்கி நல்லா பெப்பர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கல. அந்த வறுக்கிற எண்ணெயில் கொஞ்சம் மூளை கடுகு போடுங்க, இல்லாட்டி அரிசி போடுங்க. அதில் வந்துட்டு 2-3 பூண்டு அப்படியே போட்டு வறுத்தெடுத்தாவே போதுங்க, சூப்பராக இருக்கும். ஏப்பா கடுகு அரிசியெல்லாம் போடணும்னு சொல்கிற அப்படிங்கிறீங்களா? அப்படி போட்டால் அடியில் ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோளை எடுத்து குழம்பு வச்சுட்டேங்க. அது எப்பயுமே நம்ம வழக்கமாக வைக்கிற மாதிரி தான். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஏப்பா குடம்புளி நான் போட்டேன் குழம்புல கரையவே மாட்டேங்குது அப்படின்னு. குடம்புளி கரையாதுங்க. நம்ம எந்த குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு வந்து பச்சை தண்ணியில் கொஞ்சம் குடம்புளி உப்பு போட்டு ஊற வச்சாவே போதும், அந்த புளிப்பு இறங்கிரும். அப்படி புளிப்பு வரலை அப்படின்னா, கொஞ்சம் கம்மியாக வருது அப்படின்னா நீங்கள் அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டோடனே இறக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணி ஊற்றினாவே போதும், அப்படியே சூப்பரான புளிப்பாக இருக்கும். இல்லைப்பா அப்படியும் வேணாம் அப்படின்னா அந்த குழம்புலேயே போட்டுருங்க. குழம்பு கொதிக்க கொதிக்க அது ரெடி ஆனதுக்கு உடனே புளியை எடுத்துருங்க, ரொம்ப புளிப்பாயிரும். அந்த மாதிரி புளி வந்து கரையாது, ஆனால் புளிப்புத்தன்மை வந்து நல்லது, அதிகமான மருத்துவ குணமும் உள்ளது. அதனால் மறக்காமல் அதை கிடைச்ச அளவில் யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இங்கிட்டு வந்து மீன் வறுத்து அப்படியே எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க, ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் வந்து ரொம்ப ஊற்றி வடை சுடுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் எடுக்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் செஞ்சு பாருங்கவேன், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா?
ஓடி ஓடி வேலை செய்கிறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு கொஞ்சம் தெம்பாக இருக்கிற மாதிரி, வவுறு ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி தோணுங்க. ஒரு மீன் வறுத்தது, ஒரு மீன் குழம்பு வச்சு கொஞ்சம் மோள சோறு சாப்பிட்டா அப்போ அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் கூட தயங்காமல் அப்படியே வாங்கிடுறது இந்த மீன். அதை பசங்க வந்துட்டு இப்போ விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க கேட்குற சைஸு மீனாக வாங்கி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்றது. என்னென்னா மதியத்துக்கு அவங்க ஸ்கூலுக்கு கொண்டு போய்க்கிருவாங்க இல்லையா, அதனால தாங்க இந்த மாதிரி மீன் வாங்கி வறுத்து வச்சுக்கிறது. 2 நாளைக்கு ஓகேங்க, அவ்வளோதான் வைப்பேன், அதுக்கு மேலே வைக்க மாட்டேன். அடுத்து வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்ல, அதனாலங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆயிடுச்சு. என்ன பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி தோட்டத்தில் எதையும் வேலை செய்யலை, வீட்டு முன்னாடியாச்சும் 5-6 வேலை செய்வோம் அப்படின்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்த கொஞ்சம் செடிகள் எல்லாம் இருந்துச்சுங்க. இந்த கலர் கலராக இட்லி பூ மாதிரி பூக்கும் பார்த்தீங்களா, இங்கே வந்து அது செத்தி பூ செடின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால நாங்கள் அன்றைக்கி பழைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அது வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு மாதம் ஆச்சு. சரி அதை நட்டுருவோம் அப்படின்ட்டு அதாங்க எடுத்துகிட்ருக்கேன். நடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மண், ஒரு அதிகமான மண் வந்து மேலே இறுகி இருக்குங்க. அப்போ வந்து அதை நம்ம லேசாக உடச்சி விட்டுறணும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் வந்து அப்படியே வாங்கி அப்படியே தொட்டியில் வச்சுருவோம். அப்படி வைக்கக்கூடாது. வேர் வந்து ஓடுறதுக்கான ஒரு இது வேணும். அதுக்காக அந்த மேல் மண்ணை வந்து லேசாக அப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஓகேங்க. அடுத்து அதுலேருந்து புதுசாக வேர் வந்து செடி வந்து வளர ஆரம்பிச்சிரும்.
மண் வந்து மண் லேசாக சுற்றி அணைச்சி விட்டுட்டு சாணி பொடி இருக்குது பார்த்தீங்களா, காஞ்ச சாணி, அதை வந்து அப்படியே மேலாக தூக்கி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. அடுத்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் போல் தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதை சூப்பராக பெருசாகி வந்து நல்லா பூ பூத்துருங்க. இதை வந்து நம்ம ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ண அது வந்து ஒரு அப்படியே உருட்டியாக குட்டி செடியாகவே நிற்கும். ரொம்ப பெருசாக விட்டுட்டோம் அப்படின்னா அது வாட்டுக்கு மரம் மாதிரி வந்துடும். அந்த மாதிரி விடாமல் நம்மளுக்கு எந்த ஹைட்டில் தேவையோ அந்த ஹைட்டில் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அடிக்கடி எவ்வளோ தூரம் நம்ம அந்த பூ பூத்து அதை வந்து கட் பண்ணி விட்டுறோமோ அங்கேருந்து மறுபடியும் சிம்படிச்சு குருத்து விட்டு, சிம்படிச்சு அப்படின்னா குருத்து விட்டு அதிகமான பூக்கள் பூக்கிறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து அங்கே நட்டுட்டேன்னா இது வந்து குச்சி முல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அழகாக ஒரு பூ வெள்ளை கலரில் பூக்கும். என் பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா, அம்மா இதை வாங்கி வைக்கணும், இதை வாங்கி வைக்கணும்னு. நாங்கள் வாங்க போகிற நேரத்தில் அந்த நர்சரியில் இல்லைன்றுவாங்க. அப்படியே மாறி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது கிடச்சிருச்சு. கிடச்சோடனே 2 வாங்கிட்டு வந்தேன். இனி 6 இது அங்கே எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம நாளைக்கு இல்லாட்டி நாளை கழிச்சு கடைக்கு போயிட்டு வர்றப்ப அந்த அக்காட்டை வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு இருக்கேங்க. அதையுமே வச்சுட்டேங்க. அதுவும் பாருங்களேன், நிறைய வேர் பிடிச்சிருக்கும். வேர் வந்து இருக்கிறப்ப அந்த மண் ஃபுல்லாக சுற்றி அப்படியே ட்ரை ஆகி இறுக்கி இருக்கும். மறுபடியும் அதோட வேர் விட்டு வளர அதுக்கு முடியாது. அதனால தான் நான் அந்த மண்ணை ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கல் மாதிரியெல்லாம் உள்ளே இருந்துச்சுங்க. அப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வேர் ஓடாது. அதனால் அதெல்லாமே நல்லா உடச்சி எடுத்துட்டு தலைமுடி மாதிரி அப்படியே திக்காக இருக்குங்க வேர். அந்த தேவையில்லாத வேர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து மறுபடியும் நட்டு அதுக்குமே இதே மாதிரி தாங்க சாணி பொடி அது மட்டும்தான், வேறு நீங்கள் எந்த உரமும் போட வேண்டாங்க. சாணி கிடச்சிச்சின்னா அந்த சாணி மட்டுமே போட்டுகிட்டே வாங்க. செடிகள் எல்லாமே அதிகமாக பூ பூக்குங்க. என்னங்க மக்களே, சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு வீடியோ. இன்றைய நம்மளுடைய வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமேவும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. நிறைய உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் இப்போ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.